Hello friends, welcome to Ini view. Ini view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பெரட்டை பணியாரம் செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு 2 ஏலக்காய், முக்கால் டம்ளர், இந்த டம்ளர் தாங்க கடலப்பருப்பு அளந்தேன். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய், இதில் ஒரு கால் மூடி போட்டால் போதுங்க. இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பை வேக வச்சுக்கலாங்க. கழுவி எடுத்து வேக வச்சுக்கலாம். கடலப்பருப்பு பாருங்கள், தேசால போட்டேன், கழுவி எடுத்துக்கலாம். வச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டி பாருங்கள், கடலப்பருப்பு ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், பாதி பருப்பு அரைச்சாச்சுங்க. இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாங்க. ஒரு நேரம் அரைச்சிட்டு அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு அரைச்சாச்சுங்க. இப்போ கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாங்க. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒவ்வொன்றா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், கொங்கு நாட்டு பரட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்க. Thank you.